பீகாரை தொடர்ந்து தமிழகத்தில் பாஜக போடும் ஸ்கெட்ச். அடுத்த prashan kishore ஆகும் விஜய். amithshaவின் அதிரடி வியூகம் வெளியானது. உச்சகட்ட அதிர்ச்சியில் மு.க. ஸ்டாலின். வணக்கம் நண்பர்களே. தற்போது தமிழகத்தில் SIR என்கிற வாக்காளர் திருத்த சட்ட பணிகள் நடைபெற்று வருவதால் மு.க. ஸ்டாலின் கொந்தளித்து வருகிறார். அதோடு இதற்கு முன்பு பீகாரில் இது நடைபெற்ற போதும் rakhul gandhiயுடன் சேர்ந்து கொண்டு மு.க. ஸ்டாலினும் தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக குரல் கொடுத்தார். உச்சநீதிமன்றத்தில் இவர்கள் வழக்கு தொடுத்தார்கள். ஆனால் நீதிமன்றமோ வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகளை தடுக்க முடியாது, அது அவசியமான ஒன்று என தடை போட மறுத்துவிட்டார்கள். மேலும் பீகாரில் வாக்கு திருட்டு நடைபெற்றிருப்பதாக rakhul gandhi மிகப்பெரிய அளவில் பிரச்சாரத்தை முன்னெடுத்தார். தங்களது ஆதரவாளர்களான முஸ்லிம்களின் ஓட்டுகளை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கவே இந்த பணிகள் நடைபெறுகிறது என்று குற்றம் சாட்டிய அவர், சில தொகுதிகளில் உயிரோடு இருப்பவர்களை எல்லாம் இறந்துவிட்டதாக வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கி இருப்பது போலவும் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பரபரப்பை ஏற்படுத்தி வந்தார். அதையடுத்து இதுபோன்ற வாக்கு திருட்டு செய்துதான் பாஜக கூட்டணி வெற்றி பெற்று வருகிறது என்று சொல்லி பீகாரில் யாத்திரையெல்லாம் நடத்தினார் rakhul gandhi. இதனால் இந்த முறை தங்கள் கூட்டணிக்கு bihar சட்டசபை தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கப் போகிறது என்றும் அவர் ஒரு கணக்கு போட்டார். குறிப்பாக பீகாரில் rakhul gandhi, dejasvi yadavm ஆகியோர் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த போது தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், kanimozhi ஆகியோரும் சென்று அந்த பிரச்சாரத்தில் கலந்து கொண்டார்கள். இப்படி bihar தேர்தல் பிரச்சாரத்தில் தான் கலந்து கொண்டதால் கண்டிப்பாக பீகாரில் இண்டி கூட்டணி தான் வெற்றி பெறும் என்று மு.க. ஸ்டாலின் அப்போது ஒரு பதிவு வெளியிட்டிருந்தார். ஆனால் இன்றைக்கு மு.க. ஸ்டாலின் யாரை ஆதரித்து பிரச்சாரம் சென்றாரோ அந்த இண்டி கூட்டணிக்கு bihar மக்கள் மரண அடி கொடுத்திருக்கிறார்கள். இதனால் ஒட்டுமொத்த அறிவாலயமும் ஆட்டம் கண்டு போய் கிடக்கிறது. குறிப்பாக இந்த தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றிருந்தால் SIR பணிகளில் குளறுபடி இருந்தது. அதை நாங்கள் சுட்டி காட்டினோம். அதன் பிறகு உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் அதை சரி செய்தார்கள். அதனால்தான் பாஜகவின் போலி வாக்குகள் எல்லாம் நீக்கப்பட்டு நாங்கள் வெற்றி பெற்றுவிட்டோம் என்று சொல்வதற்கு இவர்கள் திட்டமிட்டிருந்தார்கள். ஆனால் இப்போது பார்த்தால் பீகாரில் இண்டி கூட்டணி கட்சிகளின் போலி வாக்குகள் தான் நீக்கப்பட்டு அவர்கள் பெரிய அளவில் படுதோல்வியை சந்தித்துள்ளார்கள் என்கிற கருத்துக்கள் வெளியாகி வருகின்றன. அதனால் rakhul gandhi சில மாதங்களாக வாக்கு திருட்டு விவகாரத்தை கையில் எடுத்து செய்த அதிரடி பிரச்சாரம் எல்லாம் வீணாகிவிட்டது. அதிலும் பீகாரில் கடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட 12 தொகுதிகளில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் கட்சி இந்த முறை 4 தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்துள்ளது. இன்னும் சொல்ல போனால் பீகாரில் ஓவைசியின் கட்சியை விட காங்கிரஸ் கட்சி குறைவான வாக்குகளையே பெற்றிருக்கிறது. bihar மக்கள் காங்கிரஸ் கட்சிக்கு கொடுத்துள்ள இந்த தோல்வியால் tamilnaduல் உள்ள மு.க. ஸ்டாலின் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளாராம்.
இப்போது தாங்கள் எதிர்பார்த்தபடி bihar இல் இண்டி கூட்டணி மக்கள் வாக்களித்து வெற்றி பெற வைத்திருந்தால் மு க ஸ்டாலின் உற்சாக முழக்கமிட்டு தனது எக்ஸ் பக்கத்திலும் பதிவு போட்டிருப்பார். bihar உக்கு நான் சென்று பிரச்சாரம் செய்ததால் வெற்றி கிடைத்துவிட்டது என்றும் பெருமை அடித்திருப்பார். ஆனால் இப்போது bihar மக்கள் கொடுத்த மரண அடியால் இண்டி கூட்டணிக்கு bihar மக்கள் கொடுத்தது போன்று tamilnaduவிலும் திமுக தலைமையிலான இண்டி கூட்டணிக்கு மரண அடி கொடுத்து விடுவார்களோ என்கிற பீதியும் திமுகவுக்கு அதிகரித்துள்ளதாம். காரணம், எப்படி rakhul gandhi SIR நடவடிக்கைக்கு எதிராக பொங்கி எழுந்தாரோ அதே போன்றுதான் தற்போது tamilnaduவில் மு க ஸ்டாலினும் பொங்கி எழுந்து வருகிறார். இந்த நிலையில்தான் தற்போது bihar மக்கள் இண்டி கூட்டணிக்கு கொடுத்திருக்கும் அதிர்ச்சியை போன்று அடுத்து tamilnaduவிலும் இண்டி கூட்டணிக்கு பலத்த அதிர்ச்சியை கொடுக்க வைக்க வேண்டும் என்று அதற்கான வாய்ப்பை தாங்கள் உருவாக்க வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் amithsha மு க ஸ்டாலின் ஸ்கெட்ச் போட்டு அடிக்க ஒரு அதிரடி திட்டம் தீட்டியிருப்பதாக டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது. அதாவது tamilnaduவில் விஜய் அரசியல் கட்சி தொடங்கியதிலிருந்தே அவரை தங்களது கூட்டணிக்கு இழுக்க வேண்டும் என்று அதிமுக பேச்சுவார்த்தை நடத்தியது. என்றாலும் இப்போது வரை அது ஒர்க் அவுட் ஆகவில்லை. இருப்பினும் ஜனவரி மாதத்திற்குள்ளாவது விஜயை தங்கள் பக்கம் இழுத்துவிட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து கல்லெறிந்து வருகிறார். ஆனால் பாஜக தரப்பில் இதுவரை தமிழக வெற்றிக் கழகத்திடம் கூட்டணி குறித்து எந்த பேச்சுவார்த்தையும் நடத்தவில்லை. இதுகுறித்து ஒரு பேட்டியில் amithshaவும் உறுதிப்படுத்தியிருந்தார். அதே சமயம் tamilnaduவில் விஜயை வைத்தே திமுகவை காலி பண்ண வேண்டும் என்பதுதான் amithshaவின் மாஸ்டர் பிளானாக இருப்பதாக பாஜக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். குறிப்பாக bihar ஐ பொறுத்தவரை தேர்தல் வியூக நிபுணர் prashan kishore கட்சி தொடங்கி இந்த முறை தேர்தலை சந்தித்திருந்தார். ஆனால் ஒரு தொகுதியில் கூட அவர் வெற்றி பெறவில்லை. ஆனால் போட்டியிட்ட தொகுதிகளிலெல்லாம் இண்டி கூட்டணி கட்சிகளின் ஓட்டுகளை பிரித்து எடுத்துள்ளார். இதனால் தான் கடந்த தேர்தலில் அவர்கள் வெற்றி பெற்ற தொகுதிகளையும் இந்த முறை பாஜக கூட்டணி தட்டி தூக்கிவிட்டது. அதனால் அதே பிளானில் tamilnaduவிலும் விஜய் கட்சி போட்டியிடுவதால் திமுகவின் ஓட்டுகளை பிரிக்க வைத்து அந்த தொகுதிகளில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பதுதான் ஏற்கனவே amithsha போட்டுள்ள அதிரடி கணக்காக உள்ளதாம். அதோடு tamilnadu மக்களின் மனநிலை எப்படி உள்ளது, விஜய் தேர்தல் களத்துக்குள் வரும்போது அவர் எப்படிப்பட்ட மக்களின் வாக்குகளை எல்லாம் தன் பக்கம் இழுப்பார், அது திமுக, பாஜக, அதிமுக கட்சிகளில் யாருக்கெல்லாம் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை உளவுத்துறை மூலம் ஏற்கனவே அவர் சர்வே எடுத்துவிட்டார். அந்த வகையில் விஜய் போட்டியிடுவதால் திமுகவுக்கு எப்படிப்பட்ட பாதிப்பு வரப்போகிறது என்பதை நன்றாக ஆராய்ந்துவிட்ட amithsha அதற்கேற்ப tamilnaduவில் அரசியல் வியூகம் தீட்டி மு க ஸ்டாலினை மண்ணை கவ்வ வைப்பார். அந்த வகையில் எப்படி bihar இல் rakhul gandhiயை மண்ண கவ்வ வைத்தார்களோ அதே போன்று 2026 சட்டமன்ற தேர்தலில் tamilnaduவில் மு க ஸ்டாலினையும் amithsha மண்ணை கவ்வ வைப்பார் என்று பாஜக வட்டாரங்களில் அடித்து சொல்கிறார்கள். அடுத்த செய்தி, bihar தோல்வி எதிரொலி, மீண்டும் தேர்தல் ஆணையத்தை குற்றம் சொல்லும் rakhul gandhi.
bihar மாநிலத்தில் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி உறுதியாகிவிட்ட நிலையில் காங்கிரஸ் கட்சி படுதோல்வியை சந்தித்துள்ளது. என்றாலும் எப்போதுமே காங்கிரஸ் தாங்கள் தோல்வி அடைந்தால் அதற்கு ஒரு காரணம் சொல்வார்கள். முன்பெல்லாம் வாக்கு எந்திரத்தை குறை சொன்னார்கள். ஆனால் இப்போது தொடர்ந்து இந்திய தேர்தல் ஆணையத்தின் SIR நடவடிக்கையை குறை சொல்லி வருகிறார்கள். இந்த நிலையில் இன்று bihar தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் காங்கிரஸ் கட்சியின் rakhul gandhi ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில், நீங்கள் வாக்காளர் பட்டியலில் 65 லட்சம் பேரை நீக்கிவிட்டு, பெரும்பான்மையான எதிர்க்கட்சி வாக்காளர்களை நீக்கிவிட்டு தேர்தல் முடிவுகளில் வேறு எதை எதிர்பார்க்க முடியும்? போட்டி தொடங்குவதற்கு முன்பே தேர்தல் ஆணையத்தை வைத்து ஆடுகளத்தை உங்களுக்கு சாதகமாக தயார் செய்து விட்டீர்கள். இப்படி செயல்பட்டால் ஜனநாயகம் நசுங்கிவிடும். இது உங்களுக்கு வாக்காளர்கள் கொடுத்த வெற்றி அல்ல, தேர்தல் ஆணையம் மற்றும் SIR மூலமாக கிடைத்த வெற்றி, ஜனநாயக படுகொலை என்று rakhul gandhi கூறியிருக்கிறார். ஆனால் இதற்கு பாஜக கூறுகையில், பீகாரில் இண்டி கூட்டணிக்கு கிடைத்திருக்கும் இந்த தோல்வி என்பது ஜனநாயகத்தின் முடிவு. bihar மக்கள் இந்தியா கூட்டணியை விரும்பவில்லை என்பதையே இது வெளிப்படுத்துகிறது. அதிலும் rakhul gandhi வாக்கு திருட்டு நடைபெற்றதாகவும் SIR நடவடிக்கையில் இஸ்லாமியர்கள் வாக்குகள் நீக்கப்பட்டிருப்பதாகவும் பொய் பிரச்சாரம் செய்தார். ஆனால் அவர் சொன்ன பொய் பிரச்சாரம் எதையுமே bihar மக்கள் காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. அதன் காரணமாகவே காங்கிரஸ் கூட்டணியை புறக்கணித்து விட்டார்கள். அந்த தோல்வி விரக்தியில் தான் தேர்தல் ஆணையத்துக்கு எதிரான கருத்துக்களை சொல்லி தான் தப்பித்துக் கொண்டு வருகிறார் rakhul gandhi என்று பாஜக விமர்சனம் செய்திருக்கிறது.
பீகாரை தொடர்ந்து மம்தா பானர்ஜிக்கு ஷாக்கிங் நியூஸ் வெளியிட்ட டெல்லி பாஜக. bihar மாநிலத்தில் பாஜக கூட்டணி அமோக வெற்றி பெற்றுள்ளது. இந்த நிலையில் எங்களது அடுத்த இலக்கு மேற்கு வங்காளம் என்று பாஜக தெரிவித்துள்ளது. மேற்கு வங்காளத்தை பொறுத்தவரை மம்தா பானர்ஜி தொடர்ந்து முதலமைச்சராக நீடித்து வருகிறார். அங்கு காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் கட்சிகளை பின்தள்ளிவிட்டு இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கிறது பாஜக. கடந்த தேர்தலிலேயே மேற்கு வங்காளத்தில் ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்று பாஜக மேலிடம் திட்டமிட்ட போது அது நடக்கவில்லை. இருப்பினும் விரைவில் மேற்கு வங்காளத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளதால் பாஜகவின் முழு கவனமும் அடுத்தபடியாக மேற்கு வங்காளத்தை நோக்கி திரும்பி இருக்கிறது. tamilnadu டை போன்று தற்போது மேற்கு வங்காளத்திலும் SIR பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனால் அங்குள்ள போலி வாக்குகள் அனைத்தும் நீக்கப்பட்டுவிடும் என்று தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் அடுத்தபடியாக பீகாரை போன்று மேற்கு வங்காளத்திலும் அதிரடி பிரச்சாரங்களை முன்னெடுத்து மம்தா பானர்ஜியை வீழ்த்தி காட்டுவோம். மேற்கு வங்காளத்தில் பாஜக தலைமையில் ஆட்சி அமைப்போம் என்று பாஜகவின் சில மத்திய அமைச்சர்கள் அதிரடியாக முழக்கமிட்டு வருகிறார்கள். இப்படி பாஜகவின் ஒட்டுமொத்த கவனமும் அடுத்தபடியாக மேற்கு வங்காளத்தை நோக்கி திரும்பப் போவதால் மம்தா பானர்ஜி கடும் பீதியில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.